ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பூண்டு பொடி அவ்வளோ சுவையாக இருக்கும். இதை நீங்கள் 20 நாள் வரையும் வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு கெட்டே போகாது. சுட சுட இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு ஒரு மாதம் வரையும் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். இது அவ்வளோ சுவையாக இருக்கும். ஈஸியான மெத்தடில் நம்ம செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க பொருளை பயன்படுத்தி. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த சுவையான பூண்டு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நான் இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சோன்னே இந்த அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம மிதமான தீயில வச்சு வறுத்தெடுக்க போகிறோம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு இதை வறுத்தெடுக்கிறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு இது கெட்டே போகாது. அதனால தான் இதை நீங்கள் நல்லெண்ணெயில் தான் செய்யணும். அதுதான் இதோட சுவையே. இப்போ இதை நம்ம நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது. நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். நீங்கள் எப்போது சாப்பிட்றத விட இந்த மாதிரி நீங்கள் இட்லிக்கு பொடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சுவையாக இருக்கும். அடுத்து அதே எண்ணெயிலே 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்குவோம். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு. ரொம்ப நிறையா சேர்த்துடக்கூடாது. கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பும் இந்த அளவு தான் சேர்க்கணும். நான் சரியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன் கடலைப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும். இப்போ இதையும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இதுலேயும் நம்மளுக்கு நிறம் மாறிடக்கூடாது. இப்போ நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இதையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்து அதே கடாயிலே இந்த மாதிரி பூண்டு சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு வரமிளகாய் எடுத்துக்கிட்டேனோ அந்தளவு பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா நல்லெண்ணெயிலே வறுத்து எடுத்துக்க போகிறோம். நம்மளுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வறுத்தெடுக்கையில் நல்ல மணமாக இருக்கும். நீங்கள் இது காரமாக இருக்குமேன்னு நினைக்க வேணாம். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. அந்தளவுக்கு இது சுவையாக இருக்கும். நம்மளுக்கு காரம்லாம் அந்தளவுக்கு இருக்காது. இப்போ இதையும் நம்ம நல்லா இந்த மாதிரி வறுத்தெடுத்துக்கிட்டோம். இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதையும் எடுத்துடலாம். இப்போ நம்ம நல்லா நல்லெண்ணெயில் வறுத்த வரமிளகாய், அடுத்து உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நம்ம பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயமும் சேர்த்துக்கலாம், தூள் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். நம்ம தூள் பெருங்காயம் சேர்க்குறோம் இன்றைக்கி. கட்டி பெருங்காயம் சேர்க்குறீங்கன்னா அதையும் கொஞ்சம் நல்லெண்ணெயில் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம்.
இந்த அளவுக்கு வரமிளகாய் எடுத்துருக்கோமோ அந்தளவுக்கு நீங்கள் பூண்டை சேர்த்துக்கோங்க. இப்போ முதல்ல நான் வரமிளகாயை சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் ஆற விட்டுட்டு அரைக்கணும். சூடாக அரைக்கல அரைச்சிடாதீங்க. நீங்கள் வரமிளகாயை பார்த்து ரொம்ப காரம்னு நினைக்கவே வேணாம். இது நம்மளுக்கு காரமாகவே இருக்காது. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரையும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி தாராளமாக சாப்பிடலாம். அடுத்து நம்ம வறுத்து வச்சுருந்த பருப்புகளையும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் நம்ம இட்லி பொடியெலாம் செய்வோம்ல, அதுக்கும் இந்த பூண்டு பொடிக்கும் நீங்கள் வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு பொடி சுவையாக இருக்கும். கொஞ்சம் தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம ஒரு ஓட்டிலே நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி அரைஞ்சி வந்துடும். நல்லா பொடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்போது இதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல பூண்டு, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. நீங்கள் இதை தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நிறையா நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். இப்போது நான் கொஞ்சமாக இது கூட லைட்டாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அரைக்கையில் வேணும்னா தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. ஏன்னா இதை நம்ம நல்லெண்ணெயில் தான் ஊறவே வச்சுக்குவோம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. அவ்வளோதான், சுவையான பூண்டு பொடி நம்மளுக்கு தயாராயாச்சு. நல்ல வாசனையாக மணமாக இருக்கும். இட்லி தோசைன்னு இது எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும். சுட சுட இட்லி கூட இதை சாப்பிட்டு பாருங்கள். இதை நீங்கள் மினிமம் 20 நாள் வரையும் வச்சு சாப்பிட்டாலும் உங்களுக்கு கெட்டே போகாது. இப்போது இது கூட நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை நல்லெண்ணெயில் ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இதை ஒரு 2-3 நாள் நல்லெண்ணெய் நல்லா ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சுவையாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் பொடி மாதிரி வச்சுக்கிட்டு வேணுங்கிறப்ப நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இது கொஞ்சம் கூட நம்மளுக்கு காரம்லாம் அந்தளவுக்கு இருக்காது, கரெக்டான காரத்தில் இருக்கும். அதுவும் நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லெண்ணெயில் ஊற ஊற நம்மளுக்கு காரம் கம்மியாயிரும். அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். 10 நிமிஷம் கூட ஆகாது, இதை நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.